தேர்தல் எப்படி ஜெயிக்கலாம், கூட்டணி போகலாமா வேணாமா, போனால் என்ன நல்லது, யாருக்கிட்ட போனால் பலம், யாருக்கிட்ட போனால் பலவீனம், இல்லை கூட்டணியே வேணாமா, இதையும் கூட இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எடுத்து சொல்லியிருப்பாங்கல்ல. அவங்க கட்சி நடத்திட்டு இருக்காங்க, நடத்தி தானே சார் செய்வாங்க. ஒரு தற்காலிக வெற்றி கிடைக்கும். அதிமுகவோட சேர்றாங்கன்னா அதிமுகவுக்கு மிகப்பெரிய உற்சாகம் இருக்கும். அந்த ரெண்டு பேர் செஞ்சால் நிச்சயமா சொல்றேன், அவ்வளோ பெரிய வலுவான அணியை திமுக செஞ்சால் கூட அந்த திமுகவான வலுவான அணிக்கு சவால் விடுகிற அளவுக்கு இந்த ரெண்டு பேர் மட்டுமே இருப்பாங்கிறதையும் நான் மறுக்கலை. அதிமுக ஆட்சியை பிடிச்சாலும் நான் ஆச்சரியப்பட மாட்டேன், ரைட்? ஏன்னா ஜனநாயகத்தில் எதுவும் சாத்தியம். ஆனால் vijay என்கிற பிம்பம் சுக்குநூறா உடஞ்சு போயிடும். அதோட விஜயினுடைய தனி மனித பிம்பம், அரசியல் பிம்பம் காலி. அவரை மேலும் வளர விடுவாங்க எந்த பெரிய இயக்கம்னு எதிர்பார்க்கறது தப்பு. யாருமே அதை அனுமதிக்க மாட்டாங்க. மறைமுகமாக நசுக்க தான் பார்ப்பாங்க. அந்த உடஞ்ச பிம்பத்தை திரும்ப ஒட்ட வச்சு ஒரு உருவமாக மீண்டும் கொண்டு வர்றதுக்கு vijay எவ்வளவோ மெனக்கெடணும், அதை நியாயப்படுத்தணும், மக்களை ஏற்றுக்க வைக்கணும், புரிஞ்சுக்க வைக்கணும். அது மிகப்பெரிய சவாலாக இருக்கும். அதனால தான் இவர் கூட்டணி போகிறதுக்கே யோசிச்சுக்கிட்டு இருப்பாருன்னு நான் சொல்கிறேன். இது விஜயும் கற்றுக்கட்டுங்கிறேன். அப்போ எல்லாருக்கிட்டையும் கேட்குற கேள்வியை என்கிட்ட கேட்காம கூடுதலாக என்னை கேள்வி கேட்குற, கூடுதலாக தடை போடுற, அதெல்லாம் கற்றுக்கிறதுக்கு தான் அது பயன்படுது. மாநாட்டுக்கு தடை போட முடிஞ்சா? vijay வளர்ச்சியை விரும்பாத திமுகவால் மாநாட்டை தடுக்க முடிஞ்சதா? முடியுமா? முடியாது. அவங்க தடையே போட்டதால் நீதிமன்றம் கொடுன்னு தான் சொல்லியிருப்பாங்க. அதனால் ஒரு எல்லை தாண்டி ஒருத்தருடைய வளர்ச்சியை தடுக்க முடியாது. அது அரசியல் ரீதியாக ஒரு வகையில் சரிதான். ஆட்சியில் இருக்கிற கட்சியை தான் நீங்கள் விமர்சிக்கணும். செத்த பாம்பு எதுக்கிட்ட அடிக்கிறேன்னு நம்ம சொல்லும்ல, எதிர்கட்சியாக இருக்கிற ஒரு கட்சியை நீ எதிர்த்து என்ன பண்ண போறீங்க அப்படின்னு ஒன்று. கட்சியை வளர்க்கறதுக்கு வேணா ரெண்டு பேரையும் சமமாக எதிர்க்கலாம். தேர்தல் அரசியல் வரும்போது எதிரி ஒரு ஆளை தான் குறி வைக்கணும். அதை vijay செய்கிறாருன்னா நான் பார்க்குறேன்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு லக்ஷ்மணன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
பி கே அவர்கள் vijay அவர்களை பார்த்துட்டு வந்ததன் பிறகு பதினைந்துலேருந்து இருபது சதவீதம் ஓட்டு சத ஓட்டு வாக்குகள் வந்து தாவேக்காவிற்கு இருக்கு அப்படின்னு சொன்ன அந்த ஒரு கருத்தை எப்படி பார்க்க prashant kishor வந்து சொல்லியிருக்கதா தகவல் வந்து.
யார் சொல்லியிருக்கா? தகவல் தானே சொல்கிறோம். தைரியம் வந்தால் prashant kishor வெளியே சொல்லட்டும். இல்லை prashant kishor எங்ககிட்ட ஒரு அறிக்கை கொடுத்துருக்காருன்னு தவெக தங்களோட வெப்சைட்லேயோ ட்விட்டர்லேயோ போடட்டும். இல்லை vijay பத்திரிகையாளர் சந்திச்சு சொல்லட்டும். எதை வச்சு அவர் சொல்கிறாரு? எப்போ அந்த சர்வே எடுத்தார்? யாருக்கிட்ட எடுத்தார்? நீங்கள் சர்வே எடுத்ததில் கொடுக்கப்பட்ட கேள்விகள் என்னென்ன? இவ்வளோ விஷயம் இருக்குல்ல. சும்மா போகிற போக்கில் இருபது இருக்குன்னு prashant kishor சொன்னார்னா கெசட்டட் ஆஃபீஸரா? சொல்லுங்கள் சார். அவரே தன் கட்சியினுடைய கணக்கை தவறாக போட்டார் அல்லது அவருடைய கணக்கு பீகாரில் எடுபடலைங்கிற அதெல்லாம் அரசியல் கணக்கு. ஒரு வியூக வியாபாரி அவர். அவர் வந்து உங்களுக்கு இவ்வளோ இருக்குன்னு சொன்னால் அதை எப்படி நம்புறது நம்ம? vijay அப்படி இடது கையால் புறம் தள்ளப்படக்கூடியவர் அல்ல. அவருக்குன்னு வாக்கு வங்கி இருக்குன்னு நம்மளும் தான் நம்புகிறோம். குறைஞ்சது எட்டு பர்சன்ட் இருக்கலாம் சில கணக்குகளை வச்சுன்னா ரஃபாக தான் அதையும் சொல்கிறோம். பதினஞ்சுலேருந்து இருபது இருக்குன்னு அவர் எப்படி எடுத்தாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டா நம்மளும் அதை வாங்கிட்டு பேச தான் போகிறோம். சும்மா அவர் வந்து சொன்னார்னா அதை இவங்களே சொல்ல வைக்கப்பட்டுட்டு தானே தகவலை கசிய விடுறார். திட்டமிட்டு கசிய விடப்பட்ட செய்தி தானே அது தவெக தரப்புல இருந்து. அப்போ உங்கள் நோக்கம் என்ன? அப்போ சராசரி அரசியல் தான் நீங்களும் செய்கிறீங்க, மாற்று அரசியல் அல்ல.
நாகரிக அரசியல் அல்ல. பேர வலிமையை அதிகப்படுத்துவதற்கு அல்லது யதார்த்தத்தை மீறி தங்களை பூதாகரமாக காட்டிக்கிறதுக்கு பயன்படுத்துகிற மற்ற அரசியல் கட்சிகள் சராசரி அரசியல்வாதிகள் பயன்படுத்துகிற யுத்தி. அதையே தான் விஜயும் பயன்படுத்துறாருன்னா அப்புறம் நீங்கள் என்ன டிஃப்ரெண்ட் லீடர், டிஃப்ரெண்ட் பார்ட்டி, உடஞ்சி போச்சா பிம்பம்? அப்போ நீங்களும் பத்தோட பதினொன்று தான், ஒரே குட்டையில் ஊறிய மட்டை தான். அப்படி தான் நம்ம ஒரு முடிவுக்கு வரணும். நீங்கள் நேர்மையாக இல்லைன்னா அல்லது வெளிப்படையாக சொல்லுங்க, இப்படி ஒரு சர்வே எடுத்தோம், இன்னென்ன கேள்விகளை மக்கள் முன்னாடி வச்சோம், இந்த காலகட்டத்தில் எடுத்தோம். ஏன்னா சர்வேங்கிறது நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாறும். ஒரு தலைவர் ஒரு செயலை செய்யாமல் இருக்கிற போது அவரை பற்றி கேள்வி கேட்டால் ஒரு மதிப்பீடு இருக்கும். ஒரு செயலை செஞ்ச பிறகு அது நல்லதாக இருந்தால் ஒரு மதிப்பீடு இருக்கும். ஏன்டா சும்மாவே இருந்திருக்கலாம்டா அதுக்குன்னு நினைக்கிற ஒருத்தன் அந்த சர்வேல வேற மாதிரி கருத்து சொல்லுவான். அப்போ எந்த நேரத்தில் எடுத்தீங்க, என்ன கேள்வி கேட்டு போய் எடுத்தீங்கிறது வெளியில் அதிகாரப்பூர்வமாக வராத வரைக்கும் அந்த பதினஞ்சு பெர்சன்ட் இருபது பர்சன்ட்லாம் தூக்கி தூர போடுங்க.
இது aadhav arjuna tvk இருக்கிறது, பிகே வந்து vijay அவர்களை மீட் பண்ணது, இந்த ஓவரால் சந்திப்பு அப்படிங்கிறது வந்து என்ன மாதிரியான ஒரு பார்வையில பார்க்கறது சார்?
ரெண்டு நாளைக்கு பத்திரிகைகளுக்கு தீனி கிடைக்கும், டிவிக்கள் விவாதம் நடத்துவாங்க, வேற இப்போதைக்கு ஒன்றும் நடக்காதுல்ல.
அதாவது என்னன்னா ஒரு பிளான்ஸ் வந்து போயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி வியூக வகுப்பாளர்.
இருக்கட்டுமே, நம்ம ஏன் சார் பதட்டப்படணும்? உட்காந்து வளர்ற கட்சி தேர்தல் எப்படி ஜெயிக்கலாம், கூட்டணி போகலாமா வேணாமா, போனால் என்ன நல்லது, யாருக்கிட்ட போனால் பலம், யாருக்கிட்ட போனால் பலவீனம், இல்லை கூட்டணியே வேணாமா, இதையும் கூட இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எடுத்து சொல்லியிருப்பாங்கல்ல. அவங்க கட்சி நடத்திட்டு இருக்காங்க, நடத்தி தானே சார் செய்வாங்க. என்ன பேசுனாங்கன்னு வெளியில் வராத வரைக்கும் நம்ம அதை போய் சீரியஸாக எடுத்துக்க வேண்டியது இல்லைங்கிறேன் நான்.
இதுக்கு முன்னாடி ஏடிஎம்கே tvk இவங்க இந்த இரண்டு கட்சிகளும் வந்து கூட்டணி போறதா சமீபத்தில் பிரபல பத்திரிகையாளர் ஒருத்தர் வந்து ஒரு இன்டர்வியூவில் வந்து பார்த்தோம். இந்த மாதிரி நீங்க கூட்டணி போனீங்க அப்படின்னா டிவிகேவிற்கே மிகப்பெரிய ஒரு இழப்பு அமையும்.
நிச்சயம்தான் அது, நிஜமாக தான். டிவி அந்த கட்சிக்கு ஒரு தற்காலிக வெற்றி கிடைக்கும். அதிமுகவோட சேர்றாங்கன்னா அதிமுகவுக்கு மிகப்பெரிய உற்சாகம் இருக்கும். அந்த ரெண்டு பேர் செஞ்சால் நிச்சயமாக சொல்கிறேன், அவ்வளோ பெரிய வலுவான அணியை திமுக செஞ்சால் கூட அந்த திமுகவான வலுவான அணிக்கு சவால் விடுற அளவுக்கு இந்த ரெண்டு பேர் மட்டுமே இருப்பாங்கிறதையும் நான் மறுக்கலை. அதிமுக ஆட்சியை பிடிச்சாலும் நான் ஆச்சரியப்பட மாட்டேன், ரைட். ஏன்னா ஜனநாயகத்தில் எதுவும் சாத்தியம். ஆனால் vijay என்கிற பிம்பம் சுக்குநூறாக உடஞ்சி போயிடும். அதோட விஜயினுடைய தனி மனித பிம்பம், அரசியல் பிம்பம் காலி. நீங்கள் இவங்களும் சரியில்லை அவங்களும் சரியில்லை தானே கட்சி ஆரம்பிச்சிங்க, அதில் ஒரு ஆள்கிட்ட போய் சேர்ந்தீங்கன்னா அப்புறம் நான் ஏன் உங்ககிட்ட வரணும்னு அந்த உறுப்பினர் சேர்க்கையே முதல்ல தடைப்படும். அப்படியே ஜெயிச்சு ஜெயிச்சு வந்து ஒரு துணை முதலமைச்சராக ஆயிரம் வச்சு போகிற ஆசைக்கு சொல்கிறதுல நமக்கு ஒன்றும் தயக்கம் இல்லை. அவரை மேலும் வளர விடுவாங்க எந்த பெரிய இயக்கம்னு எதிர்பார்க்கறது தப்பு. யாருமே அதை அனுமதிக்க மாட்டாங்க. மறைமுகமாக நசுக்க தான் பார்ப்பாங்க.
ஓகே
அந்த உடஞ்ச பிம்பத்தை திரும்ப ஒட்ட வச்சு ஒரு உருவமாக மீண்டும் கொண்டு வர்றதுக்கு vijay எவ்வளவோ மெனக்கெடணும், அதை நியாயப்படுத்தணும், மக்களை ஏற்றுக்க வைக்கணும், புரிஞ்சுக்க வைக்கணும்.
ஓகே
அது மிகப்பெரிய சவாலாக இருக்கும். அதனால தான் இவர் கூட்டணி போகிறதுக்கே யோசிச்சுக்கிட்டு இருப்பாருன்னு நான் சொல்கிறேன்.
ஏதோ ஒரு விதத்துல திமுக தொந்தரவா இருக்கா டிவிகேவிற்கு அடுத்தடுத்த விஷயங்கள் பார்க்கும்போது?
எந்த பெரிய இயக்கமும் இன்னொருத்தர் வளர்றதை விரும்ப மாட்டாங்கன்னு பொதுவாக தானே சொன்னேன். அதில் திமுக மட்டும் விதிவிலக்கா? பரவாயில்ல வளரட்டும் அப்படின்னு ஒரு ஆசீர்வாதமாக கொடுக்க போகிறாங்க.
பட் ரெஸ்ட்ரிக்ஷனை ரொம்ப வலுப்படுத்துறது, இப்போ பரந்தூருக்கு போறாங்க அப்படின்னா அந்த ரெஸ்ட்ரிக்ஷனை ரொம்ப வலுப்படுத்துறது,
இல்லை, அப்படி இல்லை இல்லை இவர் இவ்வளோ பெரிய பிரபலம் ஒரு இடத்துக்கு போகிற போது போலீஸ் பாதுகாப்பு, போலீஸ் சொல்கிறத கேட்டுட்டு தான் போகணும்.
ஒரு பதட்டமான இடம் அது, போகவே கூடாதுன்னு தடை போட்டு தான் நீங்கள் பேசலாம். போகிற போது இப்படி தான் போகணும், இங்கே இருங்க, எங்கே போகிறீங்கன்னு சொல்லிட்டு போங்கன்னு சொன்னால் அதை செஞ்சுட்டு தான் போகணும் ஒரு தலைவர். அதனால விஜயனுடைய வளர்ச்சியை தடுத்துட முடியுமா சொல்லுங்கள் சார்?
ஒரு சின்ன சின்ன கல்லை எரிஞ்சு பார்க்கறது அப்படின்னு
இல்லை, அதனால தடுக்க முடியுமான்னு கேட்குறேன். தடுக்கலையே அவங்க. போகும்போது சொல்லிட்டு போங்கங்கிறாங்க, எங்கே போகிறீங்கன்னு சொல்லுங்கிறாங்க, எந்த இடத்துல நடத்துறீங்களோ எங்கள் போலீஸ் பாதுகாப்பெல்லாம் நாங்கள் போடணுங்கிறாங்க. இது வழக்கமாக சட்டம் ஒழுங்கு பராமரிக்கிற யாரும் செய்கிற ஒரு வேலை தான். இப்போ மாநாட்டில் ரைட்டு, திமுக அந்த இடத்துல மாநாடு நடத்தியிருந்தா இவ்வளோ பரபரப்பாக இருக்குமா? போலீஸ் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொன்ன இல்லை. இது விஜயும் கற்றுக்கட்டுங்கிற. அப்போ எல்லாருக்கிட்டையும் கேட்குற கேள்வியை என்கிட்ட கேட்காம கூடுதலாக என்னை கேள்வி கேட்குற, கூடுதலாக தடை போடுற, அதெல்லாம் கற்றுக்கிறதுக்கு தான் அது பயன்படுது. மாநாட்டுக்கு தடை போட முடிஞ்சா?
இல்லை.
விஜய் வளர்ச்சியை விரும்பாத திமுகவால் மாநாட்டை தடுக்க முடிஞ்சதா? முடியுமா? முடியாது. அவங்க தடையே போட்டிருந்தாலும் நீதிமன்றம் கொடுன்னு தான் சொல்லியிருப்பாங்க. போலீஸ் சொல்கிறபடி நடந்துங்கன்னு ஒரு கண்டிஷனை போட்டிருப்பாங்க. அதை எல்லாரும் தான் செய்வாங்க. எழுதி கையெழுத்து போடணும் தானே மாநாட்டுக்கு அனுமதி கிடைச்சது. அதனால் ஒரு எல்லை தாண்டி ஒருத்தருடைய வளர்ச்சியை தடுக்க முடியாது. தடுக்காத வளர்றதை விரும்ப மாட்டாங்கன்னு தான் நான் வார்த்தையை பயன்படுத்தினேன். எப்படி தடுப்பாங்கன்னு சொல்லலாம், முயற்சி எடுப்பாங்க, நசுக்க பார்ப்பாங்க. அதை மீறி ஒருத்தர் வளர்றாரா வீழ்ந்து போறாராங்கிறதான் ஒரு கட்சியினுடைய வளர்ச்சியும் வீழ்ச்சியும் இருக்கு.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் சீமானுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி சார் பார்க்கறது? கடந்த
இல்லை, ரெண்டு பிரதான கட்சிகள், எதிர்கட்சிகள், எதிர் அணிகள் போட்டியிடாத போது குறைஞ்சபட்ச டெபாசிட்டை வாங்கியிருந்தாருன்னா கொஞ்சம் பேசு பொருளாக மாறி இருப்பார். பெரியாரை பற்றி பேசினாரு அதனால இப்படி ஆயிடுச்சுன்னு நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். ஆனால் தான் திருத்திக் கொள்ள வேண்டிய விஷயங்கள் இருக்குங்கிறத புரிய வச்சிருக்குங்கிறதையும் நான் சொல்லுவேன். பெரியாரை பற்றி தாராளமாக விமர்சிங்க.
திருத்திக் கொள்ளப்பட விஷயங்கள்லாம் பேசுகிற விதத்தையா
அதான் சொன்னேன், பெரியாரை பற்றி விமர்சிங்க, யார் வேணான்னு சொன்னால் கொச்சையாக பேசலாமா, ஆபாசம்? உங்கள் பின்னாடி நாலு பொம் பெண்களை வச்சுக்கிட்டு அவர் பெண்களோட உறவுகளை சொன்னார், குடும்பத்துக்குள்ளே உறவுகளை சொன்னார்னு சொல்கிறீங்களா? ஒன்று ஆதாரமே இருந்தால் கூட இப்போ சொல்கிறதுனால தமிழ் சமூகத்துக்கு நீங்கள் சொல்ல வர்ற செய்தி என்ன? பெரியார் உங்களை எதிர்த்து போட்டி போடுறாரா? இப்படிப்பட்ட பெரியாரையா தேர்ந்தெடுக்க போறீங்க? இப்படிப்பட்ட பெரியாரையா ஈரோடு கிழக்கில் எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்க போறீங்க? நின்றுக்கிட்டு சொன்னால் கூட பரவாயில்ல, உங்களை யாருக்குமே தகுதி கிடையாது பெரியாரை விமர்சிக்கிறதுக்கு. ஏன்னா அவர் தேர்தல் அரசியலை விரும்பாத, அதிகார அரசியலை விரும்பாத பெரியார். ஓட்டு பிச்சை எடுக்கிற வேறு எவருக்குமே பெரியாரை விமர்சிக்கிற உரிமை கிடையாது. நான் சொல்ல புரியல அந்த ஆங்கிள். மற்றபடி என்னை விமர்சிங்கன்னு அவரே சொல்லியிருக்கிறார். நான் சொல்ற கருத்தை ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லைன்னு அவரே சொல்றார். ஹெச் ராஜா பிஜேபி பி பெரியார் எதிர்ப்புணர்வுல தான் இருக்கிறாங்க. யாருமே தப்பு சொல்ல, காலங்காலமாக அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. ஜனசங்க காலத்திலிருந்து பெரியார் சிலையை உடைப்பேன்னு அவர் சொன்னபோது தான் கோர்ட்டில் சிக்கினார். கடைசியில் நான் போடல, அட்மின் போட்டார்னு ஏதோ சொல்லி பின்வாங்கினார். அப்போ அந்த எல்லை மீறுகிற போது தான் பிரச்சனையாகுது, மக்கள் ரசிக்க மாட்டாங்க, சட்டமும் அனுமதிக்காது. இந்த பாடத்தை தான் seeman கற்றுக்கணும். அப்போ அறுபதாயிரம் டிஃபரன்ஸில் போனோட திமுக ஜெயிச்சது, இப்போ தொண்ணூறாயிரம் டிஃபரன்ஸில் ஜெயிக்கிறாங்க. அந்த முப்பதாயிரம் பேர் எப்படி போட்டான்? ஏன் சீமானை நோக்கி, தன்னை நோக்கி ஏன் அந்த முப்பதாயிரம் பேர் வரலன்ற சுய பரிசோதனையை seeman செய்யணும். அப்போ நம்ம நடந்துக்கிற ஏதோ ஒன்று, நம்ம சொல்கிற ஏதோ ஒன்று மக்களுக்கு பிடிக்கல அப்படின்ற புரிதலுக்கு வந்தால் அவர் மேன்மேலும் வளருவார். எனக்கு ஓட்டு போடுறேன் போடு போடாத போனா இந்த எட்டுலேயே இருப்பார், எட்டை விட கீழே குறைஞ்சிட்டு போவார்.
அந்த கூட்டணி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு இன்னும் வராம இருக்கிறதுனால தான் அவங்களோட வீழ்ச்சி அப்படிங்கிறது இருக்கு.
அப்படின்னா அது அவருடைய சுய உரிமை சார், அது அவர் தான் கவலைப்படணும். ஏதாவது அதிகாரத்தை பிடிச்சிடலாமா அப்படின்ற எதிர்பார்ப்பில் இன்னைக்கு அவர் பின்னாடி இருக்கிற ஒரு நூறு தம்பிகள் இருக்காங்கன்னா ஒரு எண்பது பேர் கொள்கையை சார்ந்து இருப்பான், அண்ணன் என்ன செஞ்சாலும் கூட இருக்கணும்னு. ஒரு இருபது பேருக்கு எப்படினாலும் நம்ம ஆட்சி அதிகாரத்தில் கொஞ்சம் அப்படி இப்படி உட்காந்துக்கலான்ற ஆசையோடு தான் இருபது பேர் இருப்பான். அந்த இருபது பேர் கவலைப்பட வேண்டிய வேலை நீங்களும் நானும் அல்ல.
சார், விஜயினுடைய அடுத்தடுத்த நடவடிக்கைகள் ஏதோ ஒரு விதத்துல திமுகவுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு சில பத்திரிகையாளர்கள் வந்து சொல்றாங்க. உங்களுடைய கருத்து என்னது?
அது திமுக மட்டும்தான் இல்லை, ஆட்சியில் இருக்கிறதுனால அந்த கட்சியை கடுமையாக எதிர்க்கிறார். எதிர்க்க வேண்டிய அதிமுக கூட எதிர்க்க மாட்டார் அப்படிங்கிறதுனால தான் அதைத்தான் சொல்ல வந்தேன்.
ஆனா ஏடிஎம்கே பத்தி எங்கேயுமே பேசல.
எதிர்க்க வேண்டிய அதிமுகவை கூட எதிர்க்க வேண்டிய நேரத்தில் கூட எதிர்க்க மாட்டார்னு ஒரு விமர்சனம் இருக்கு. அப்பதான் யதார்த்த அரசியல். அப்போ ஒருவேளை நம்ம கூட்டணி வச்சா ஒரே வாய்ப்பு யாரு? அதிமுக தான். அந்த கட்சியை பகைச்சிக்க வேண்டாம்னு நினைக்கலாம். ஸோ டார்கெட் அவர் திமுகவுடைய அந்த தாக்குதலை கூர்மைப்படுத்திக்கிட்டே போறார். அது அரசியல் ரீதியாக ஒரு வகையில் சரிதான். ஆட்சியில் இருக்கிற கட்சியை தான் நீங்கள் விமர்சிக்கணும். செத்த பாம்பு எதுக்கிட்ட அடிக்கிறேன்னு நம்ம சொல்லும்ல, எதிர்கட்சியாக இருக்கிற ஒரு கட்சியை நீ எதிர்த்து என்ன பண்ண போறீங்க அப்படின்னு ஒன்று. கட்சியை வளர்க்குறதுக்கு வேணா ரெண்டு பேரையும் சமமாக எதிர்க்கலாம். தேர்தல் அரசியல் வர்றபோது எதிரி ஒரு ஆளை தான் குறி வைக்கணும். அதை விஜய் செய்கிறாருன்னு தான் நான் பார்க்குறேன்.
ஓகே, இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவங்க சமீபத்தில் சொல்லியிருக்கிறது வந்து tvk தலைமையில தான் மற்ற கட்சிகளுடன் கூட்டணி அப்படின்னா அது என்ன மாதிரியான ஒரு விஷயமா பார்க்குறீங்க?
தெரியல, யார் அவங்க நம்பி போறாங்களோ போகட்டும். திமுக அணிலே தொடராருன்னா திருமாவளவன் அங்கே இருப்பார். இல்லை ஏதோ ஒரு கசப்பு வருது, அவருக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று அதிமுக பக்கம் போகலாம், அல்லது விஜய் பக்கம் போகலாம். அப்படி இருக்கிற அந்த இருக்கிறவங்கள தானே வலை வீசி பிடிக்க முடியும். அதுக்காக நீங்கள் தேர்தலை புறக்கணிச்சுட்டு போங்கன்னு விஜய் கட்சியை பார்த்து சொல்ல முடியுமா? நீங்கள் அவங்களும் ஏதோ ஒரு முயற்சி எடுக்க தானே சார் போகிறாங்க. இப்போ பிஜேபி அதிமுக அணியில் சேரணும்னு முயற்சி பண்ணுறாங்க, அது செட் ஆகலைன்னு வச்சுப்போம். தேர்தலே புறக்கணிச்சுட்டு ஓடிடுவாங்களே. அவங்க தலைமையில் ஒரு அணி இருக்குது, அதை வலுப்படுத்துன்னு தானே அவங்களும் பார்ப்பாங்க.
ஓகே
ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும், பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.